பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம். தங்கக்கோட்டைன்னு பேர் வச்சுருக்கோம். அதுக்கு நாங்கள் வந்து நான் அதில் ஹீரோவை பண்ணியிருக்கேன், இவங்க ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க, இவர் காமெடியாக பண்ணியிருக்காரு, சார் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு டீம் ஒர்க்காக இந்த படத்தை ஒர்க் பண்ணியிருக்கோம். நான் hero producer, direction producer, music director producer. சாரோட பேர் சுந்தர்ராஜ், மியூசிக் டைரக்டர் பேர் விஷாந்த் ராஜா. நாங்கள் வந்து 3 பேர் வந்து நல்லா டீம் ஒர்க்கு பண்ணி ஒரு படத்தை பண்ணியிருக்கோம். படம் நல்லா வந்திருக்கு. இந்த படம் வெற்றி அடைய ஊடக நண்பர்களும் மக்களும் ஆதரவு கொடுத்து நல்லபடியாக படத்தை வெற்றி படமாக.
வணக்கம் சார், என் பேர் விஜய் சேனாபதி. நான் கூத்துப்பட்டு ஆர்டிஸ்ட்டு. தங்கக்கோட்டைன்ற ஒரு படம் ஆகஸ்ட் 8ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது நாளைக்கு. இந்த படத்தை வந்து ப்ரெஸ் மீடியா அனைவரும் இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். இந்த படத்தில் எனக்கு டைரக்டரு கராத்தா மாஸ்டர் அவர் சுந்தர்ன்ட்டு அந்த முத முத என்னை பார்த்து இதில் ஒரு காமெடி ரோல் இருக்குது அப்படின்னு சொன்னார். இந்த படத்துக்காக நான் நடிக்க வரல சார், நான் ஆக்சுவலாக எனக்கு எப்படி சார் வரும் அப்படின்னு அவருக்காக இந்த படத்துக்காக நான் கூத்துப்பட்டில் முத்துசுவாமி ஐயா கிட்ட போயிட்டு ஆக்டிங் ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு 1.5 வருஷம் அங்கேயே இருந்தேன். அங்கேயே இருந்து நிறைய கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒரு காமெடி லீடாக பண்ணியிருக்கேன். காமெடி லீடு தான் இருக்கிறதுலே ரொம்ப டஃப்பான விஷயம். அதுக்காக நான் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு பண்ணியிருக்கேன்னு நீங்கள் மக்களாக நீங்களும் மீடியா பீப்புளும் என்னை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு வரணும். நன்றி வேண்டிக்கிறேன்.
எங்கள் படத்தில் நான் ஹீரோவை பண்ணியிருக்கேன். எனக்கு ஜோடியாக ஒளிவான்ற மேடம் பண்ணியிருக்காங்க. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு ஸ்டோரி அது. ஒரு அது என்னன்னாக்கா ஒரு மருத்துவ சித்த மருத்துவ காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு கதை. அந்த சித்த மருத்துவ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸில் அவங்க ஒரு ஹீரோ 4 பசங்க பண்ணியிருக்காங்க. மெயினாக உள்ள கேரக்டருக்கு இவங்க ஜோடியாக பண்ணியிருக்காங்க. இவங்களும் ஒரு ஹீரோ ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. அது சம்மந்தமாக ஒரு கதையை உருவாக்கி நாங்கள் வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு இன்சிடென்ட் நடக்கிற மாதிரி ஒரு இது பண்ணி நாங்கள் படத்தை பண்ணியிருக்கோம். படம் நல்லா வந்திருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. என் ஹேமலதா. இன்னைக்கு தங்கக்கோட்டை மூவியோடைய ப்ரெஸ் மீட்டில் இருக்கோம். இதில் என்னோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் பொண்ணு மாதிரி ramesh எனக்கு பேரா பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த கேரக்டர் எனக்கு கொடுத்ததுக்கு டைரக்டர் சுந்தர் சாருக்கும் ப்ரொடியூசர் குமார் சாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த ஷூட்டிங் நாங்கள் பண்ணும்போது.
எங்களோட ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் கூட நாங்கள் எங்கேயோ ஒரு டூரிஸ்ட் போயிருக்கோம். ஸோ எங்ககிட்ட வந்து ஆக்டிங்கை வாங்கினதும் அப்போ எல்லாருமே சின்ன பசங்களாக இருந்தோம். இது லாங் பேக் ஆயிடுச்சு. சாரோட பிஸ்னஸ்க்காக அப்ராட் போயிட்டாங்க. ஸோ கம்பேக் வந்துட்டு இப்போ தான் நாங்கள் ரிலீஸ்க்காக நாளைக்கு ஆகஸ்ட் 8ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. தேட்டரில் அவங்க ஃபேமிலியோடு வந்து மூவி பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். Thank you.
பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். நாங்கள் தங்கக்கோட்டைங்கிற படத்தை தயாரிச்சிருக்கோம். எப்படி தயாரிச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சின்ன வயசுலேயே வந்து ஒரு படம் நடிக்கிறதுக்கு ஒரு ஆர்வமான ஒரு முயற்சி பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு நம்ம பக்கத்து நண்பர் குமார்ங்கிறவர். அப்போ அடிக்கடி நாங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சந்திப்போம், பேசுவோம். அதை பற்றி நம்ம ஏதாவது ஒன்று சாதிக்கணும் சினிமாவில், அந்த மாதிரி ஆர்வத்தோடு இருந்தோம் நடிக்கணும். அவர் ஹீரோ நடிக்கணும்னு ஆசைப்பட்டார். நான் வந்து ஒரு கராத்தே மாஸ்டர், ஃபைட் சண்டை பயிற்சி அமைக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டிருந்தேன். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நானும் ஒரு தொழிலில் பிஸி ஆகிட்டேன், அவரும் ஒரு தொழிலில் பிஸி ஆகிட்டார். முயற்சிகளும் ஒரு பக்கம் போயிட்டு இருந்து, தொழிலும் ஒரு பக்கம் போயிட்டு இருந்து, அப்படியே போயிட்டு இருந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்கிட்ட வாய்ப்பு கேட்டு கிடைக்கல. அப்போ நாங்கள் ரொம்ப வருடங்கள் வந்து நிறைய காலதாமதமாகி அந்த முயற்சிகள் எல்லாமே வந்து எங்களுக்கு வந்து ஒரு வெற்றியை கொடுக்கல. அப்போ யாரும் வாய்ப்பு கொடுக்கல, அதனால் ஒன்றும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு பைக் மாஸ்டர் ட்ரை பண்ணலாம், ஒரு அப்போ வந்து டைரக்ஷனில் வந்து நம்ம பண்ணணும், கதையை எழுதுவேன். பார்த்தீங்கன்னா நிறைய சினிமா நண்பர்களை சந்திப்போம் அந்த டைமில். அப்போ சொல்லுவாங்க, இந்த மாதிரி இப்போ வந்து அவங்க டைரக்டர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா நிறைய டேரக்டர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்கள் ஃபைட் மாஸ்டர் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களும் நிறைய முயற்சிகள் பண்ணி அவங்களும் சில பேர் வந்து படங்கள் பண்ணலை. அப்போ அப்படியே ஒரு சில காலகட்டம் போயிட்டு இருக்கும்போது சாரும் நான் என்ன பண்ணோன்னா, அந்த மாதிரி ஒரு நம்மளே பண்ணிடலாமே ஒரு படத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை நம்ம உட்காந்து நாங்கள் ரெண்டு பேரும் சந்தித்து ஒரு இடத்துல மீட்டிங் போட்டு பேசி இந்த கதையை பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு படத்தை பண்ணி இன்றைக்கி ஒரு தங்கக்கோட்டைங்கிற ஒரு டைட்டில் வச்சு ஒரு படத்தை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். இந்த படத்துக்கு மக்கள் வந்து நல்லா ஆதரவு தரணும், பத்திரிகை நண்பர்களும் ஆதரவு தரணும் எல்லாரையும் கேட்டு நன்றி விடைபெறுகிறேன்.
இந்த படம் வந்து காதல் படமா, ஆக்ஷன் படமா? இந்த படம் எதை நோக்கி வருது, என்ன சொல்ல வரீங்க?
இந்த படம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி பார்க்கக்கூடிய ஒரு படம். படத்தில் வந்து எந்த ஒரு தப்பான காட்சிகளும் கிடையாது, எந்த சீனும் கிடையாது. ஒரு கிராமத்தில் வந்து ஒரு சாமியார் உட்காந்துருக்காரு. அந்த சாமியார் வந்து என்னென்னா, ஒரு அதில் ஒரு தங்க புதையல் இருக்குது. அந்த தங்க புதையல் நான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இல்லீகலான ஒரு விஷயத்துக்காக உட்காந்துருக்காரு. அப்போ அந்த ஊர் தலைவர் அந்த அவங்க மக்கள் பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த மாதிரி வந்து இங்கே பேய் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் நான் என் பேயெல்லாம் நான் ஓட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை சொல்லி அந்த ஃபாரஸ்ட்டில் உட்காந்துட்டு அந்த தங்க புதையலை எடுக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறாரு. அப்போ நான் அந்த முயற்சி எடுக்கும்போது ரெண்டு கொலைகளும் நடக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் அதிகாரி வந்து வராரு. வந்து அந்த மர்ம கும்பலை வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிறது தான் கதை. பூமிக்குள்ளே இருக்கிற அனைத்து பொருளுமே வந்து அரசாங்கத்துக்கு தான் சொந்தங்கிற மாதிரி அந்த கான்செப்டை நாங்கள் அந்த கதையில கொடுத்துருக்கோம். இதுதான்.
ஆமாம், அந்த
இல்லை, தங்கக்கோட்டைன்னு சொல்லி இந்த படத்துக்கு டைட்டில் வச்சுருக்கீங்களே, அது எப்படி?
ஆமாம், தங்கக்கோட்டைங்கிறது வந்து சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து தங்க கோட்டையை நாங்கள் காட்டலை, தங்க புதையல் ஒரு இடத்துல இருக்குன்றது தான் கான்செப்ட். அந்த புதையலை எடுக்கும்போது அந்த வில்லனுக்கு அது கோட்டை மாதிரி ஒரு ஒரு கதையை கொடுத்து ஒரு கதாபாத்திரத்தை கொடுத்து அந்த மலை காட்டுக்குள்ளே அந்த ஒரு மலை அடிவாரத்தில் உட்காந்து அவர் சில விஷயங்களெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறனால அந்த இதுக்கு தான் நான் தங்க கோட்டைங்கிற ஒரு டைட்டிலை வச்சோம் நாங்கள். மறுபடியும் ஒரு அரண்மனையோ
அதாவது நாங்கள் படம் பண்ணது வந்து பத்மநாபபுரம் கோட்டையை சுற்றி அந்த மலைகள்லாம் சுற்றி பண்ணோம் நாங்கள். அதை அப்படி சுற்றி பண்ணும்போது ஒரு கான்செப்டை நாங்கள் உருவாக்கி ஒரு மலையை காமிச்சு அது கீழே புதையல் இருக்கிற மாதிரி ஒரு கான்செப்டை உருவாக்கி நாங்கள் படம் பண்ணியிருக்கோம். அந்த பத்மநாபபுரம் கோட்டையை மனசில் வச்சு தான் நாங்கள் அதை பண்ணியிருக்கோம். அதை வந்து நாங்கள் ஒரு கான்செப்டாக தான் உருவாக்கி வச்சு நாங்கள் அந்த புதையல் இருக்குது, அதை நாங்கள் அதை கொள்ளை அடிக்கிற கும்பல் வந்து அதை எடுக்க வராங்கன்ற மாதிரி கதையை உருவாக்கி அந்த கூட்டத்துக்கிட்ட, அந்த வில்லன் கூட்டத்துக்கிட்ட 4 ஹீரோக்களும் மாட்டிக்கிறாங்க. அதாவது திவாகர், Ramesh,
Rajini.
Ganapathi, Rajendar இவங்கெல்லாம் மாட்டிக்கிறாங்க. இவங்களும் போய் மாட்டிக்கிறாங்க. நம்ம ஏமாவும் போய் மாட்டிக்கிறாங்க. ஐஸ்வர்யான்ற பொண்ணும் போய், அதாவது ஸ்டூடெண்ட் எல்லாம் அவங்ககிட்ட மாட்டிக்கிறாங்க. அந்த தங்க புதையிலையும் காப்பாற்றணும், அந்த பசங்களையும் காப்பாற்றணும். அதுக்கு தான் நான் வந்து கேரக்டர், என்னோட கேரக்டர் அதுதான் பண்ணுது. அது எல்லாம் காப்பாற்றி படத்தை உருவாக்கியிருக்கோம். இதுதான்
இளைஞர்களை வசீகரிக்கும் விதமாக அந்த தங்கக்கோட்டை படத்தில் என்னென்ன சாராம்சங்கள் இருக்குது?
சார்.
சஸ்பென்ஸ் இருக்கு, சஸ்பென்ஸ் த்ரில்லராக இருக்கு, காமெடி இருக்கு. ஆக்சுவலாக நிறைய காடுகள் போய் நம்ம பார்க்க முடியாது. இந்த காடில் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக 75 இதெல்லாம் வந்து சுதந்திரத்தை ஆகிறதுக்கு முன்னாடி இந்த கோட்டையில் பொணங்கள், அதாவது வெள்ளைக்காரனே வெட்டி அந்த இடத்துல பொணங்கள் போட்டிருக்கு. அது வந்து பொணக்காடுன்ற ஒரு விஷயம். அந்த மாதிரி இடத்துல நாங்கள் இந்த படத்தை பண்ணியிருக்கோம். ரொம்ப ரிஸ்க் எடுத்து
சவப்பேட்டை, அதாவது கேரளா டிஸ்ட்ரிக்டில் சவப்பேட்டைன்ற ஊரில் தான் நாங்கள் படத்தை ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். அதை சுற்றி தான் பண்ணியிருக்கோம்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்கான காடு தான் அது.
அது ஒரு போகவே கூடாதுன்னாங்க அதில்.
ஆமாம்,
ஆனால் நாங்கள் அப்படியும் போய் அதை படம் பண்ணியிருக்கோம். அதனால போகக்கூடாது.
ரொம்ப பார்க்க என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நம்ம இயற்கை காட்சி ஊட்டி கொடைக்கானல் எப்படி நம்ம ரசிப்போமோ அந்த மாதிரி இந்த படத்துலையும் விஷுவலாகவும் இயற்கையாகவும் இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அந்த படத்தில் நிறைய ஃபன்னான ஒரு விஷயங்கள் இருக்கும். த்ரில்லர், சஸ்பென்ஸ் த்ரில்லர் நிறைய. ஒரு சீனுக்கு அடுத்துனா நடக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இல்லாமல் அந்த கதையோடு ஒன்றி போனதுனால நல்லா அந்த படம் வந்திருக்கு. நீங்கள் தான் பார்த்துட்டு அதை
நம்ம படத்தை பார்க்குறவங்க நம்ம காஷ்மீர் அந்த மாதிரி ஏரியாவுக்கு போய் அந்த ஃபீல் கிடைக்கும். அந்த மாதிரியான நாங்கள் ஒரு லொக்கேஷனில் நாங்கள் படம் பண்ணியிருக்கோம்.
லொக்கேஷன்.
எம்ஜிஆர் பாடுவார் பாருங்க, காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர். நம்ம படத்தை பார்க்குறவங்க அதை பாடுவாங்க. அந்த மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம்.
இப்போ எல்லாமே 100 கோடி 200 கோடி பட்ஜெட்டில் படங்கள் வந்து திரையரங்கில் ரிலீஸ் ஆகும்போது இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படம் எப்படி அந்த மாதிரி பல கோடி படங்களோட மோத போகுது?
சின்ன படங்க தானே ஜெயிக்கும். சின்ன படங்க ஜெயிக்கிறதுக்கு காரணமே பெரிய படங்க தான். ஏன்னா அதோட சேர்த்து நாங்கள் மோதிரம் பாருங்க, இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அதை பார்ப்பாங்க. அது டிக்கெட்டு கிடைக்கவே கிடைக்காது, சரிங்களா? அது நெட்டில் தான் பார்க்கணும். ஆனால் எங்கள் படம் தேட்டரில் தான் பார்ப்பாங்க. அதை புரிஞ்சுக்கங்க.
இப்போ சித்த மருத்துவத்தை பற்றி படம் எடுத்துகிட்டு இருக்கீங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து ஆங்கில மருத்துவத்தை நோக்கி போகிறாங்க. அவங்களுக்கு உங்களோட படம் என்ன விதத்தில் விளக்கம் கொடுக்க போகுது?
இயற்கையை விரும்புகிறவங்க சித்த மருத்துவத்தை கண்டிப்பாக விரும்புவாங்க. இப்போ எல்லாம் இயற்கைக்கு தான் மாறிக்கிட்டு வராங்க, சரிங்களா? சித்த மருத்துவம் தான் இனி வந்து சித்த மருத்துவமும் ஆங்கில மருத்துவத்தை விட சித்த மருத்துவம் தான் இன்றைக்கி எல்லாமே பெட்டர்மெண்ட்டாக இருக்குது. அதுக்காக ஆங்கில மருத்துவம் இல்லைன்னு நான் சொல்லலை, அதுவும் இருக்குது இதுவும் இருக்குது. ஆனால் இன்றைக்கி சுச்சுவேஷனுக்கு இயற்கை தான் எல்லாமே அதை விட ஒரு படி மேலேயா இருக்குது. அவங்களே பருமன் காப்போன்ற மாதிரி இயற்கையை சாப்பிட்டு மக்களை காப்பாற்றிக்கிறாங்க. சித்த மருத்துவமும் அது உதவியாக இருக்குது.
இப்போ ஆயுர்வேதம் சித்த மருத்துவம் ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்குது. ஆயுர்வேதத்தை மட்டுமே நீங்கள் வந்து பேஸ் பண்ணும்போது அதுக்கு என்னென்ன களப்பணிகள் செஞ்சீங்க?
களப்பணிகள்னு பார்க்கும்போது நாங்கள் சித்த மருத்துவத்தை தான் நாங்கள் வந்து பெட்டர்மெண்ட்டாக நாங்கள் பார்க்குறோம். களப்பணிகள்ன்றது ஒன்றும்
அந்த ஜேர்னருக்குள்ள போல ஒரு டூரிஸ்டாக ஒரு ஒரு ஊருக்கு வராங்க. ஊரே பார்க்காத ஒரு சிட்டிலேருந்து ஒரு நபர் அங்கே போகும்போது அந்த மலையில ஒரு விஷயம் நடக்குது, அதை நம்பாத நம்பிக்கை தன்மை இல்லாத ஒரு நபர் அங்கே போனால் என்ன ஒரு விஷயம்தான். நம்ம என்ன சொல்றது, சித்தா மருத்துவத்தை ஃபுல் அண்ட் ஃபுல் அதை டீட்டெயில் பண்ணி அந்த ஒரு விஷயங்கள் பண்ணல. இந்த சித்த மருத்துவரை படிக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்டுங்க
படிக்கிற ஸ்டூடெண்ட்டு தான்.
அவங்க போய் மாட்டிக்குவாங்க
அங்கே டூரிஸ்டா ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போகிற இடத்துல
அந்த
போகிறதுல அந்த ஒரு
அந்த அந்த ஊரில் ஒரு த்ரில்லராக ஒரு விஷயம் நடக்குது. அப்போ இப்போ உள்ள ஜென்ரேஷன் பசங்க யாரும் பயப்படுறதில்லை இல்லையா? அப்போ அந்த விஷயத்த பயப்படாத அங்கே என்ன நடக்குதுன்னு போய் சுற்றி பார்க்க போகிற இடத்துல நடக்கிற சம்பவத்தை இந்த கதையாக வந்திருக்கு. இந்த கதை அந்த அளவுக்கு அது
அதாவது சித்தா மருத்துவம்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, சித்தா மருத்துவத்தையும் சரி, இங்கிலீஷ் அதாவது இங்கிலீஷ் மருத்துவத்தையும் சரி, எந்த மருத்துவத்தையுமே நாங்கள் வந்து ஒரு குறையாக படத்தில் காட்டலை. எப்படி நாங்கள் எடுத்திருக்கோம்னா, சித்தா மருத்துவ காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த கிராமத்தில் ஒரு ஃப்ரெண்டோட வீட்டுக்கு வராங்க. வரும்போது அந்த காட்டை சுற்றி பார்க்கும்போது சில சம்பவங்கள் நடக்கிற மாதிரி தான் அந்த கதையில் ஒரு கதாபாத்திரத்தை நம்ம அமைச்சிருக்கோமே தவிர, மற்றபடி சித்தா மருத்துவம் பெருசும் இங்கிலீஷ் மருத்துவம் வந்து பெருசும் இது வந்து தாழ்ந்தது உயர்ந்தது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் எந்த ஒரு இதையும் சொல்லலை. அந்த சித்தா மருத்துவமும் நல்ல மருத்துவம் தான், இங்கிலீஷ் மருத்துவம் தான் மருத்துவம் நல்ல மருத்துவம் தான். நாங்கள் அதை பற்றியெல்லாம் நாங்கள் வந்து சொல்ல, சித்தா மருத்துவ காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த காட்டுக்குள்ளே போகிறாங்க, ஒரு சம்பவம் நடக்குது, அந்த மாதிரி தான் நாங்கள் இப்போ அதை கொண்டு போயிருக்கோம். இவ்வளோதான் விஷயம்.
அதாவது மூலிகையை கண்டுபிடிக்க ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்காக மூலிகைகளை கண்டுபிடிக்கிறதுக்காக போகிறாங்க பசங்க, ஸ்டூடெண்ட் போகிறாங்க. அது போகிற சூழ்நிலையில் அவங்க மாட்டிக்கிறாங்க. இந்த ஆமாம், அதில் வந்து வர்றது தான் அது.
அதில் ஒரு லவ், ஆக்ஷன்ஸ் அந்த மாதிரி
அதில் லவ், ஆக்ஷனு, சண்டை கிண்டை எல்லாமே பண்ணி ஒரு ஒரு சஸ்பென்ஸ் படமாக கொண்டு போயிருக்கோம்.
இப்போ ஒரு நாயகியாக நீங்கள் நடிக்கும் போது அந்த படத்தில் ஒரே ஒரு நாயகி இருந்தால் தான் நம்மளுக்கு ஃபுல் ஃபோக்கஸ் ரசிகர்கள் நம்ம இருக்க முடியும்னு இருக்கும்போது, இப்போ 2-3 நாயகி இருக்கிற மாதிரி இந்த படத்தில் நீங்கள் வந்து ஒத்துக்கிட்டது எதுக்கு?
எதுக்குன்னா அந்த என்னோட ஸ்டோரி வந்து நல்லா இருந்தது. ஸோ சிங்கிள் கேரக்டராக பண்ணும்போது நிறைய படங்கள் இருந்தது. ஸோ அதுக்குண்டான டீம் எனக்கு அப்ரோச் பண்ணலை, எனக்கும் அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கல. ஸோ நான் பண்ணிட்டு வந்த வழிகளில் எனக்கு தங்கக்கோட்டை அமைஞ்சது. அதனால் அந்த டீமுக்காகவும் அந்த ஸ்டோரிக்காகவும் I can accept பண்ணிக்கிட்டேன்.
இப்போ தமிழ் படங்களில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் பேசுகிற நடிகைகளுக்கு வாய்ப்பே கிடையாது.
கண்டிப்பாக
ஒன்று பாலிவுட்லேருந்து வரணும், இல்லைன்னா கேரளாலேருந்து வரணும்.
கேரளா.
ஒரு தமிழ் நடிகையாக உங்களோட கருத்து என்ன?
இது நல்ல கேள்வி, ரொம்ப thank you. So இதுக்கப்புறம் நிறைய தமிழ் பொண்ணுங்க வந்துட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. கேரளாலேருந்து வர்ற பொண்ணுங்க என்ன ஆக்டிங் கொடுக்க முடியுமோ அதே ஆக்டிங் அதே திறமை தமிழ் பொண்ணுங்களுக்கும் இருக்குது. புது டேரக்டராக இருந்தாலும் பழைய டேரக்டராக இருந்தாலும் திறமைக்கு ஃபஸ்ட்டு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அண்ட் அந்த வகையில் இதில் நாங்கள் ஒர்க் பண்ண 3 கேர்ள்ஸுமே வந்துட்டு தமிழ் பொண்ணுங்க தான். ஸோ அதுக்கு நான் தான் thank you சொன்னேன். இன்றைக்கி ஐஸ்வர்யா வரல, மாயாமா வரல, மாயா சிஸ்டர் வரல. ஸோ அதுக்கு எங்களுக்கெல்லாம் வந்து நான் என்னையும் சேர்த்து தமிழ் பொண்ணுங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு டேரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் தான் thank you சொன்னோம். அது சின்ன படமோ பெரிய படமோ, இப்போ நாங்கள் சின்ன முயற்சியாக எடுத்திருப்போம். ஸோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்காக நாங்கள் எடுத்திருப்போம் எல்லாமே. இன்ஃபேக்ட் அப்போ நானும் சின்ன பொண்ணு தான். ஸோ எனக்கும் சினிமாங்கிற மெச்சூர்டு கிடையாது, இப்போ இருக்கிற மெச்சூர்டு அப்போ கிடையாது. ஸோ எல்லாருமே ஃப்ரெண்ட்லியாக, அவங்க பெரிய ஏஜ் சின்ன ஏஜ் அப்போல்லாம் கிடையாது, எல்லாருமே ஃப்ரெண்ட்லியாக சேர்ந்து தான் இந்த ஒரு ஃபேமிலிங்கிறத விட எல்லாருமே ஒரு ஃப்ரெண்டாக சேர்ந்து தான் இந்த மூவி ஒர்க் பண்ணி அது இந்த அளவுக்கு நாளைக்கு ரிலீஸ்னு வரும்போது இதுவே எங்களுக்கு ஒரு சக்ஸஸாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் வந்து ஷூட் பண்ணோம். சந்தோஷம் மட்டும்தான் இருந்தது. இது சின்ன படம், நாங்கள் இங்கே வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம் அந்த மாதிரி மனஸ்தாபம் யாருக்குள்ளேயுமே இல்லை. அப்போது இவர் பெரிய ப்ரொடியூசர் அப்படிங்கிற ஈகோவும் கிடையாது. அவர் டேரக்டர், அவர் எங்ககிட்ட ஒர்க் பண்ணும்போது பசங்களா இன்னைக்கு போயிடலாமா, இன்னைக்கு மழை வந்துச்சு, கரெக்டாக ரோலிங் ஆன்னு சொல்லும்போது மழை வந்துடும். ஸோ அவ்வளோ சிரமத்துலேயும் இந்த படம் வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து தான் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து தான் நாங்கள் வந்து படம் பண்ணோம்.
நிற்க கூட இடம் இருக்காது, மரத்துல போய் நிற்கிறது.
இந்த பெரிய டேரக்டர் எல்லாருக்குமே ஒரு முயற்சியாக தான் இருந்தது அப்போது. ஸோ இவ்வளோ நாள் காலம் தாமதங்கள் ஆனது வந்து இவரோட பிஸ்னஸ், இவர் வெளில போயிட்டாரு, ஸோ அப்ராட் போயிட்டாரு, அதுக்காக மட்டும்தான் தாமதம் ஆச்சே தவிர்த்து இது வந்து படம் பணம் இல்லாமல் நின்றுச்சு அந்த மாதிரி டாக்ஸஸ்லாம் நிறைய பேர் கொடுத்தாங்க. நான் இந்த மூவி ஒர்க் பண்ணும்போதெல்லாம் நான் வந்து போஸ்டெல்லாம் போடுவேன் இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில். அப்போல்லாம் போடும்போது நீ ஒரு படம் பண்ணி அது ரிலீஸ் ஆகல, பட்ஜெட் படம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாருக்கிட்டையும் போய் நம்ம ப்ரூஃப் பண்ண முடியாது. ப்ரொடியூசர் வந்து அப்ராட் போயிட்டாரு, அவர் பிஸ்னஸ்க்காக போயிட்டாரு அப்படி நம்ம சொல்ல முடியாது. டக்குன்னு என்ன சொல்லுவாங்க, அவர் சின்ன ப்ரொடியூசர் தானே, எப்படி அப்ராட்லாம் போடுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
எல்லாருக்கும் ஒவ்வொரு பிஸ்னஸ் இருக்குது, ஒரு திறமை இருக்குது. எல்லாரும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்காக தான் இந்த படம் எடுத்தோமே தவிர்த்து ஒரு நல்ல கதையை சேர்ந்து உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் படம் எடுத்தோமே தவிர்த்து இந்த படத்து மூலிமா எங்களுக்கு கோடி வரணும், இந்த படத்தில் நான் தான் ஹீரோயின் அந்த மாதிரி ஈகோவும் கிடையாது, நான் தான் ப்ரொடியூசர் அப்படிங்கிற ஈகோ, நான் தான் டேரக்டர், யாருக்குமே எந்த ஈகோவும் கிடையாது. அந்த நல்ல ஒரு ஸ்டோரியை, ஒரு நல்ல ஒரு கதையை ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து தான் மூவ் பண்ணி இன்னைக்கு நாளைக்கு ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம்.
இந்த படத்துல எல்லாருமே ஃபேமிலியா பண்ணிருக்காங்க.
இதுவே எங்களுக்கு ஒரு சந்தோஷம்தான், சக்ஸஸ் சந்தோஷம்தான்.
சக்சஸ் தான்.
இந்த இளமையில் வந்து இந்த கவர்ச்சி ஹீரோயினே தான் ரசிகர்கள் தலையில் வச்சு கொண்டாடுவாங்க. நீங்கள் எந்தமான பாணியை வந்து தேர்ந்தெடுக்க போகிறீங்க?
கண்டிப்பாக இதுக்கு அப்போ இருந்து பண்ணியிருந்தா வந்திருக்கலாம். ஸோ நானும் 2-3 படங்கள் பண்ணேன். சட்டமன் பயில், மான்குட்டி மூவி ஹீரோயினாக பண்ணேன், ரிலீஸ் ஆயிருக்கு. அட்ரராஜா அந்த மூவி ரிலீஸ் ஆயிருக்கு. எட்டாவது சுரம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கு மத்தியில் இப்போது தங்கக்கோட்டை நாய் ஹீரோயினாக பண்ண படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லாமே டைம் வந்தால் தானே எல்லாமே அமையும். ஸோ அப்போ வந்து இந்த படம் தள்ளி போயிருக்கு. அப்போ இந்த படங்கள் வந்திருந்தா எனக்கு, நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன், அப்போ இந்த படம் வந்திருந்தா கண்டிப்பாக இதுலேருந்து எனக்கு நிறைய வாய்ப்புகள் வந்திருக்கும். சின்ன ஹீரோயின்னு சொல்லி எல்லாருக்கும் ரெகக்னைஸ் ஆகிருப்பேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மூவிஸ் ஹீரோயினாக வந்திருக்கும். ஸோ அப்படி வராதனால பேக் டு நான் வந்து மேரிடு ஃபேமிலி அப்படி போயிட்டு இப்போ பேக் டு எனக்கு என்ன கேரக்டர் சூட்டபிள் ஆகுமோ, ஒரு நெகட்டிவ் ரோல், அக்கா ரோல், அண்ணி ரோல், அந்த மாதிரி எது சூட்டபிள் ஆகுமோ அந்த மாதிரி இப்போ உருட்டு உருட்டு மொட்டை சாரோட மூவி, சபாபதி சந்தானம் சாரோட மூவி ஹீரோயினுக்கு அக்காவாக பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி எனக்கு உண்டான கேரக்டர் வந்து இப்போ சூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ ஹீரோனாக்கா 75 வயசில் கூட ஹீரோவாக நடிக்கலாம், சின்ன நடிகை வந்து ஜோடியாக போட்டு பண்ணலான்ட்டு. ஆனால் நடிகையாக இருந்தால் மட்டும் ஒரு 4 வருஷம் 5 வருஷம்தான் அவங்களுக்கு உண்டான அந்த மார்க்கெட் ஸ்பேஸ்ன்னு ஒன்று இருக்குது.
அப்படியெல்லாம்
ஒரு நடிகையாக அவங்களோட பார்வை இதில் எப்படி இருக்கு?
அது என்னன்னா எல்லாமே கதை மட்டும்தான் சார். இப்போ 70 வயசோ 80 வயசோ ரஜினி சார் இருக்காங்க இல்லையா சார், அவர் சின்னதுலேருந்து வந்துட்டாரு, ஹார்ட் ஒர்க் பண்ணாரு, அதனால அவர் அவரோட நேமை வாங்கிக்கிட்டாரு. அவருக்கு அந்த டைம் அப்படி செட் ஆச்சு. ஸோ நமக்கு வந்து சூழ்நிலைகள் வந்து செட் ஆகலை. ஸோ இவரும் வந்துட்டு இப்போ இவர் சின்னதுலேருந்து ஹீரோவாக வந்திருக்காரு, இவரும் இந்த ஏஜ்ல ரஜினி சாராக வரணும் அப்படின்னா அந்த டைம் தான். ஸோ அந்த டைம் எங்களுக்கு வரல, இப்போ வந்திருக்கு. ஸோ இதுலேருந்து நாங்கள் பெருசாக வரணும், அதுக்கு உங்களோட பிளஸ்ஸிங் வேணும்.
இல்ல, நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப நல்ல கேள்வி.
ரொம்ப நல்லது. ஏன்னா
ஆக்சுவலா ரஜினி சார் இப்ப 75 வயசுலயே அவர் ஹீரோவா பண்றாருன்னா அதுல வந்து அந்த கதையோட ஹீரோவை தான் பண்றாங்கட்டி அவர் செப்பரேட் ஹீரோவெல்லாம் முன்ன மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்டெல்லாம் பண்ணல.
அவர் அப்போ பண்ணா ஹார்ட் ஒர்க் தான்.
பட் அவருக்கும் ஒரு பொண்ணு மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி அந்த கதையில ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி, அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில இப்போ காலா கபாலிலாம் பார்த்தோன்னா ஒரு அந்த ஃபேமிலியில ஒரு நபரா பேரன் பேத்தியோட உள்ள ஒரு கதையோட தான் வர்றாங்காட்டி முன்ன மாரி காலேஜ் ஸ்டூடெண்ட் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இல்லாம ஹீரோவா இருந்தாலும் கதைக்கு ஹீரோவா உருவாக்குறாங்க.
இப்போ ஜோதிகா மேம் கூட.
ஏன்னா மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க.
ஆமா,
நீ எந்த வயசுல நடிச்சாலும் அந்த கதைக்கு அந்த கதாபாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி முகமா இருந்தாதான், வயசா இருந்தாதான். சார் வந்து ஐபிஎஸ் கேரக்டரா பண்ணியிருக்காரு. அப்ப சார் இந்த ஐபிஎஸ் கேரக்டர் வந்து இந்த லுக்ல இருந்தாதான் அது கரெக்டா இருக்கும்.
செட் ஆகும் கண்டிப்பா.
இப்ப நான் வந்து காலேஜ் ஸ்டூடெண்டா பண்ணியிருக்கேன்னா என்னோட ஏஜ்ல அது பண்ணேன். நான் ஐபிஎஸோ பண்ணியிருந்தா செட்டா இருக்காது. ஏன்னா ஹைட்டு வெயிட்டு எதுவுமே இல்லை. நான் காமெடி ரோல் பண்ணது எனக்கு சாத்தியமான விஷயம். சார் ஐபிஎஸ்ஸா பண்ணது சாத்தியமான விஷயம். இதுதான் கதைக்கு சார்ந்த கதாநாயகர்கள் தான்.
நமக்கு என்ன ரோல் செட் ஆகுமோ அது பண்றது.
கதையும் அந்த மாதிரி தான் அமைச்சிருக்கோம். ஒரு ஐபிஎஸ் அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தங்கக்கோட்டை படத்தில் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வந்து அவருக்கு தகுந்த மாதிரி ஒரு மெச்சூர்டான கேரக்டர் தான் அவர் பண்ணியிருக்காரு.
ம்
அதுக்கு தான் அந்த கதாபாத்திரத்துக்கு தான் அவர் ஹீரோவை பண்ணியிருக்காரு.
ம்
அப்படி தான் நம்ம கதையை கொண்டு போயிருக்கோம். இதை வந்து நம்ம வந்து வேறு மாதிரி யூத்து சித்த மருத்துவ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸையும் போட்டுருக்கோம். யூத்து ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி இப்போ சித்தா மருத்துவ காலேஜில் படிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஜோடி போட்டு அந்த மாதிரி ஒரு அமைப்பு கதாபாத்திரம் அப்படி கொண்டு போயிருக்கோமே தவிர, மற்றபடி இவரை நம்ம வந்து ஒரு எப்படின்னா ஒரு வாலிப சும்மா காட்டலை.
ஒரு சாங்கோட, லவ் சாங்கோட அப்படி போயிருக்கு.
எப்படின்னா ஒரு 20 வயசு 25 வயசுன்னு அந்த மேக்கப் போட்டு அப்படி போட்டு இப்படி போட்டு அந்த மாதிரிலாம் நாங்கள் ஒன்றும் முயற்சி இல்லை. அது பார்த்தீங்கன்னா நம்ம படத்தில் ஒரு ஐபிஎஸ் கேரக்டர் அவர் பண்ணியிருக்காருன்னா ஒரு எந்த ஒரு சாதா ஒரு அதாவது எப்படின்னா சாதாரண ஒரு ட்ரெஸ்ஸில் தான் இருப்பார். பேண்ட் ஷர்ட்டை சாதாரணமாக நம்ம எப்படி நம்ம ஒரு வெளியே போகிறோம், ஒரு பேண்ட் ஷர்ட்டை போட்டு ஒரு ஐபிஎஸ் கேரக்டர் மாதிரி அதில் நம்ம வந்து கொடுக்கல. ஆனால் வந்து மறைமுகமாக அது வந்து ஒரு ஐபிஎஸ் கேரக்டர் வந்து இந்த ட்ரெஸ்ஸில் வந்து மப்பியில் வர மாதிரி அந்த மாதிரி நம்ம கொடுத்து தான் அந்த கேரக்டரை உருவாக்கி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கோம். அது ஒரு மெச்சூர்டு கேரக்டர்.
ம்
அந்த கதாபாத்திரத்துக்கு அவருக்கு ஒரு செட் ஆகிற மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். பொருந்துற மாதிரி தான் நம்ம கதையை வச்சு கொடுத்துருக்கோம் ஐபிஎஸ்.
சார், ஃபைனலாக ஆடியன்ஸுக்கு உங்களுடைய படத்தை பற்றி என்ன சார் சொல்கிறீங்க?
நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் சார். இந்த படத்துல நல்ல காமெடியிலேருந்து எல்லாமே சஸ்பென்ஸ்ல இருந்து பார்த்தா ஒர்த்தா இருக்கும். ஆக்சுவலா அவங்க கொடுக்குற காசுக்கு இந்த படத்துல கம்பல்சரி.
அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடியன்ஸ் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இப்போது சில படங்களில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி உட்காந்து பார்க்க முடியாது படம். இப்போது எங்கள் படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி உட்காந்து பார்க்குற மாதிரி தான் படம் இருக்குமே தவிர மற்றபடி எந்த ஒரு கெட்ட காட்சிகளும் இருக்காது. அந்த மாதிரி நாங்கள் வைக்கல. ஏன்னா நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலியாக தான் அதை அந்த கதையை உருவாக்கி எல்லாருமே இருந்து ஒரு ஒரு ஃபேமிலி பார்க்குற மாதிரி தான் அந்த கதையை உருவாக்கியிருக்கோம். ஒரு பொழுதுபோக்கு மாதிரி தான் உருவாக்கியிருக்கோம்.
கண்டிப்பாக இதுலேயும் லவ் இருக்குது, நல்ல சாங்ஸ் இருக்குது. 100 கோடி ரூபா படமாக இருந்தாலும் 2 மணி நேரம் பார்த்ததுக்கப்புறம் வெளில வந்து இது மொக்கன்னு சொல்லிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆடியன்ஸும் இருக்காங்க. சின்ன படத்தை பார்த்துட்டு இந்த படம் நல்லா இருக்கு, இந்த கதை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிற ஆடியன்ஸும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சின்ன முயற்சியாக தான் நாங்கள் எடுத்திருக்கோம். நல்ல படமாக எடுத்திருக்கோம். சாங்ஸும் சூப்பராக வந்திருக்கு. இதில் ஆக்ஷன் இருக்குது, காமெடி இருக்குது, க்ரைம் இருக்குது, ஹாரர் இருக்குது. ஸோ அதனால் எல்லாம் கலந்த கலவையாக ஒரு முயற்சியாக எடுத்திருக்கோம். எல்லாருக்கும் பிடிக்கும். ஃபேமிலியோடு பார்க்கும்போது பிடிக்கும். அதில் என்ன நிறை குறை எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
எங்கள் படத்தில் சாங்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும் சார். ஜனங்கிட்ட நல்லா ரீச் ஆகும். நல்லா கருத்துள்ள சாங்காக தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். மெசேஜ் தான் சொல்லியிருக்கோம் சாங்ஸில். படம் ஓகே ஆகும் கண்டிப்பாக. நீங்கள் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும்.
ஆமாம், பத்திரிகை நண்பர்களும் பொதுமக்களும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்.
மக்களோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். சின்ன படத்துகளை வந்து மக்களை வந்து போய் பார்க்க சொல்லி ஊக்கம் கொடுங்க. நீங்கள் சின்ன படங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கணும், ஜெயிக்கும்.
வாழ்த்துக்கள் சார், உங்கள் படம் வெற்றி பெற.
நன்றி சார், நன்றி, thank you.
Thank you.
நன்றி.